ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி Time and Workல இன்னொரு shortcut பார்ப்போமா? ம் ஆறு பேர் ஒரு வேலையை பன்னெண்டு நாட்களில் முடிப்பர். ரெண்டு நாள் கழித்து மேலும் ஆறு பேர் சேர்ந்தால் எத்தனை நாளில் முடிப்பர்னு கேட்டிருக்காங்க. ம் அப்போ என்ன பண்ணியிருக்காங்க, ஆறு பேர் ஃபஸ்ட்டு ஒரு வேலையை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அந்த வேலையை முடிக்க பன்னெண்டு நாள் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் ரெண்டு நாள் வேலை செஞ்சிட்ருக்காங்க. செய்யும்போது அதே ஆறு பேர் இருக்காங்க. ஆனால் வேலை மட்டும் என்ன, ரெண்டு நாள் வேலை குறைஞ்சிருமா? அப்போ பத்து நாள் வேலை பெண்டிங்கில் இருக்குது. இந்த ரெண்டு நாள் கழித்து இன்னொரு ஆறு பேர் சேர்றாங்க. அப்போ மொத்தமாக எத்தனை, பன்னெண்டு பேர் இருக்காங்களா? அப்போ ரெண்டு நாள் முடிஞ்சிருச்சு. அப்போ ஆறு பேர், பத்து நாள் வேலை பெண்டிங் இருக்குது. இன்னொரு ஆறு பேர் சேர்ந்தோன்னா பன்னெண்டு பேர், அதே பத்து நாள் வேலை பெண்டிங் இருக்குது. ஆள் அதிகமானால் வேலை குறையுமா? அப்போ இன்னும் சீக்கிரம் வேலை வந்து சீக்கிரம் முடியுமா? அப்போ இன்னும் எத்தனை நாளில் இந்த வேலை முடியும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. Simple box method. ம் இதை விட்டுருங்க, இதை நம்ம எடுக்கவே கூடாது, ஏன்னா இது முடிஞ்சிருச்சு. பே பேலன்ஸ் இதாக இருக்குது. ஆறு பேர் பத்து நாளில் வேலை செய்ய, பத்து நாள் வேலை பெண்டிங்கில் இருக்குது. பன்னெண்டு பேர் சேர்றாங்க. மொத்தமாக ஆறு பேர் சேர்ந்து மொத்தம் பன்னெண்டு பேர் இருக்காங்க. இவங்க எத்தனை நாளில் முடிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்கப்பா. இப்போ வந்து இது ஒர்க்கரு, இது டேஸு. இப்போ ஒர்க்கர் அதிகமானால் நம்மளுக்கு டேஸ் குறையுமா? ம் அப்போ இன்டைரக்ட் ப்ரொபோஷ்னல், எதிர்விகித தொடர்பு. எதிர் எதிர்விகித தொடர்பில் இருக்கும்போது என்ன பண்ணணும்னா, மேலே இருக்க ரெண்டையும் பெருக்கணும்ப்பா, கீழே இருக்கிறத வந்து டிவைட் பண்ணணும். அப்போ ஆறு இன்ட்டு பத்து டிவைட் பை பன்னெண்டு, ஓர் ஆறு ஆறு ஈராறு பன்னெண்டு, ஐ ரெண்டு பத்து. அப்போ அஞ்சு நாளில் முடிச்சிருவாங்க. மொத்தம் ஆறு பேர் இருந்தால் பத்து பத்து நாளில் முடிப்பாங்க. பன்னெண்டு பேராக இருந்தால் அஞ்சு நாளில் முடிப்பாங்க. ம் அப்போ இந்த இதில் முக்கியமானது என்னென்னா, நம்ம கொடுத்துருக்க இதை எடுத்து செஞ்சிருவோம், அதை எடுக்கவே கூடாது. இதை விட்டுட்டு ரெண்டு நாள் வேலை முடிஞ்சிருச்சுன்றப்ப பத்து நாளை வச்சுக்கிட்டு பாக்ஸ் மெத்தடில் போட்டோம்னா ஈஸியாக ஆன்சர் கிடச்சிரும். இதே போல் இன்னொரு சம் கொடுக்குறேன், அது எப்படின்னு சொல்லிட்டு செஞ்சு ஆன்சர் என்னென்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு வெள்ள நிவாரண முகாமில் எண்பது பேருக்கு தேவையான உணவு அறுபது நாட்களுக்கு உள்ளது. பத்து பேர் நாட்களுக்கு பிறகு இருபது பேர் புதிதாக வந்தால் எத்தனை நாட்களுக்கு இது போதுமான உணவு இருக்குன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இது அப்படியே நம்ம முன்னாடி பார்த்த சம் மாதிரி தான். அந்த சம் மாதிரியே யூஸ் பண்ணி அந்த மெத்தடை யூஸ் பண்ணி இந்த சம்க்கு ஆன்சர் கண்டுபிடிங்க. என்ன ஆன்சர் வருதுன்றதை கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம பார்ப்போம். இது போல் நிறைய shortcuts வேணும்னா இந்த வீ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு மறந்துடாமல் ஷேர் பண்ணுங்கள். எப்படி இருக்குன்றதை ஒரு லைட்டாக ஒரு சின்ன கமெண்ட் மாதிரி போட்டு போயிடுங்க. தேங்க்யூப்பா.